வால்மீகி ராமாயணத்துல அயோத்தியா காண்டத்துல ராமர் வனவாசம் செல்லும் பொழுது அந்த ராஜகுரு வசிஷ்டர், நம்ம சனாதன ஹிந்து தர்மத்தோட அரசமைப்பை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கணும். ராஜா எப்பவுமே பிரைம் மினிஸ்டர் மாதிரி எக்ஸிகியூட்டிவ் அத்தாரிட்டி, ராஜகுரு தான் பிரசிடென்ட், கான்ஸ்டிடியூஷனல் ஹெட். கான்ஸ்டிடியூஷனோட ஹெட் வந்து ராஜகுரு. ரஃபா இப்ப பிரசிடென்ட்ன்ற பொசிஷன். எக்ஸிகியூட்டிவ் அத்தாரிட்டி தான், எக்ஸிகியூட்டிவ் பவர் வந்து பிரைம் மினிஸ்டர் அரசன் இருக்கும். சோ அரசன் வந்து executive power centre, executive power மொத்தமா அரசன் இருக்கு. ஆனா கான்ஸ்டிடியூஷன் ஹெட் வந்து ராஜகுரு தான். சோ ராஜகுரு வசிஷ்டர் ராமர் வனவாசம் போகும் பொழுது அடுத்த அந்த ராஜ்ய அதிகாரத்தை சீதை கிட்ட தான் ஒப்படைக்கிறாரு. கொஞ்சம் ராமாயணம் படிங்கய்யா, படிங்கய்யா. ராமாயணத்திலே அயோத்தியா காண்டத்தில் ராமர் வனவாசம் சொல்லும் பொழுது 33வது சர்க்கத்திலே தெளிவாக இந்த ஸ்லோகம் வருது. சாது தர்ம பிரதா நித்யா ராஞ்ய பிரியதமா சதிஹி சர்வேஷாம் தர்மசீலானாம் பிரதிஷ்டா தர்மதர்ஷினி சா யதா புருஷோ ராஞ்யோ தர்மேணாபிஹிதா புரா ததைவ குருகல்யாணி தர்மபத்னி யதா விதி. அப்ப என்ன அர்த்தம்? ராமர் போனா சீதை தான் நாடாண்டாகணும். வசிஷ்டர் சீதைக்கு தான் ராஜ்யம் தான் ஒப்படைக்கிறாரு. சீதையும் நான் ராமரோடு செல்ல வேண்டும்னு சென்றதாலே ராஜ்யம் பரதனுக்கு போகுது. எங்க பெண்ணடிமைத்தனம்?